விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் ஹெச்.ஐ.வி தொற்றுடன் கூடிய ரத்தம் செலுத்தப்பட்டதால் கர்ப்பிணி ஹெச்.ஐ.வி தொற்றுக்கு ஆளான விவகாரத்தில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கை குறித்து நம்முடைய செய்தியாளர் கணேஷ்நாத்திடம் கேட்கலாம். கணேஷ்நாத், தற்போது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு என்னென்ன சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, தவறு இழைத்தவர்கள் மீது என்னென்ன நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு?
தேவப்பிரியன், விருதுநகர் மாவட்டம் கலப்பு திருமண தம்பதிகள் தங்கப்பாண்டி, பரமேஸ்வரி இவர்கள். இந்த பரமேஸ்வரி வந்து பாத்தீங்கன்னா 8 மாத கர்ப்பிணி பெண். தங்கப்பாண்டியன் கர்ப்பிணி பெண் பரமேஸ்வரியை அதாவது இரத்த அணுக்கள் குறைவாக உள்ளதாக கூறி சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கடந்த 3ஆம் தேதி இரத்த அணுக்கள் குறைவாக உள்ளதால் ரத்தம் செலுத்துவதற்காக அழைத்து சென்றுள்ளார். அங்கு இரத்த அழுத்தம் செலுத்தும் போது சிவகாசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட ரத்தம், அதாவது HIV தொற்று பாதிக்கப்பட்ட ரத்தம் பரமேஸ்வரி, அதாவது கர்ப்பிணி பெண், 8 மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் அந்த 8 மாத கர்ப்பிணி பெண் பரமேஸ்வரி தொடர்ந்து காய்ச்சல் மற்றும் வாந்தி இந்த மாதிரியான பல தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டு அவதியுற்று வந்துள்ளார். இதனை அடுத்து அவருடைய கணவர் தங்கப்பாண்டி அரசு மருத்துவமனையில் கூறியதை அடுத்து மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் மனோகரன் இவர்களுக்கு மேற்கொண்டு சிகிச்சை அளித்து இவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து இந்த 8 மாத கர்ப்பிணி பெண்ணிற்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்களுக்குரிய உரிய உத்தரவாதம் தரப்படும் என மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் மனோகரன் தெரிவித்துள்ளார்.
கணேஷ்நாத், அந்த ஹெச்.ஐ.வி ரத்தம் எங்கிருந்து வந்தது? அவர் யார்? அவர் ரத்த தானம் செய்ய வந்தவரா அல்லது முகாம்கள் மூலமாக ரத்தம் பெறப்பட்டதா? அவரிடமிருந்து ஹெச்.ஐ.வி ரத்தம் பெறப்பட்டது வந்து நிறைய சோதனை அடிப்படையில தான் அந்த கடைசியா யூனிட் போய் சேரும். ஆனா எந்த சோதனையிலுமே அது கண்டுபிடிக்கப்படலையா?
அதாவது தேவப்பிரியன், பொதுவாக இந்த ரத்தம் வந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னா, அதாவது சிவகாசியில இருக்கிற ஒரு ரமேஷ் என்கிறவருடைய ரத்தம் தான் இந்த பரமேஸ்வரிக்கு ஏற்றப்பட்டிருக்கு. அதாவது இந்த ரமேஷ் என்பவர் பாத்தீங்கன்னா அடிக்கடி சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு ரத்த தானம் செய்யக்கூடியவர். இவரு அந்த அவருடைய ரத்தம் தான் இப்ப பரமேஸ்வரிக்கு ஏற்றப்பட்டிருக்கு. அதாவது ரமேஷ் வந்து ரத்தம் கொடுத்து வெளிநாடு செல்வதற்காக மதுரைக்கு ரத்த பரிசோதனை செய்யும் போது அவருக்கு வந்து HIV இருக்கிறதா தகவல் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச உடனே தான் அவர் வந்து சிவகாசி மருத்துவமனைக்கு இந்த தகவலை தெரிவிச்சிருக்காரு. இவர் தெரிவிச்ச உடனே, தெரிவிச்சதுக்கு முன்பாகவே இவர் செலுத்திய ரத்தமானது பரமேஸ்வரன் உடல்ல ஏற்றப்பட்டிருக்கு. இதனாலதான் வந்து இந்த விஷயம் வந்து முதல்ல வெளியே தெரிஞ்சிருக்கு. இப்ப பரமேஸ்வரிக்கு அந்த ரத்தம் ஏற்றனால தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வர்றாங்க. மேல இது குறித்து பல கட்ட விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு.
அதாவது பொதுவா இந்த ரத்த பரிசோதனைங்கிறது 6 விதமா பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதாவது பொதுவா வந்து சிவகாசியா இருக்கட்டும், தமிழகம் முழுவதும் இருக்கட்டும், இந்த ரத்தம் வந்து ரத்தம் கொடுக்கிறவங்களா இருக்கட்டும், ரத்தம் செலுத்தும் போது 6 வித பரிசோதனை செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஆனா எங்கேயுமே இந்த 6 வித பரிசோதனைங்கிறது நடைபெறல அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டா இருக்கு. எங்கேயுமே அந்த தவறு தான் நடந்திருக்கு. எந்த வித பரிசோதனையும் செய்யாம உடனடியா ரத்தம் கொடுத்த உடனே உடனடியாக பரமேஸ்வரிக்கு வந்து ஏற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் உள்ள மாவட்டம் ஃபுல்லும் இங்க சிவகாசியிலிருந்து ரத்தம் சென்றிருக்கு. அந்த ரத்தமும் உரிய பரிசோதனை செய்யப்பட்டு சென்றிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருந்திருக்கு. தேவப்பிரியன்.
கணேஷ்நாத், இந்த விவகாரத்துல அதிகாரிகள் தரப்புல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, மனித தவறுகளால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது அடிப்படையில் அந்த பிளட் குரூப் ஹெச்ஐவி பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்ட்டு செக் பண்றது தான் அடிப்படையான விஷயம். ஆனா அவங்க ஏன் அதுல தவறுனாங்க? அதுல வேற ஏதாவது உபகரணங்கள் பிரச்சனையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கா?
உண்மைதான் தேவப்பிரியன். அதாவது இவங்க முழுக்க முழுக்க அதெல்லாம் வந்து நம்ம கிட்ட சொல்ற ஒரு அதாவது அவங்களுடைய தவறுகள் மறைக்கிறதுக்காண்டியான காரணங்களை சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்ம பேசிய அளவுல அவர் வந்து இது மனித தவறு தான் அப்படிங்கிற அதை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்து 3 பேரை வந்து பணியிட நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதாவது சிவகாசி அரசு மருத்துவமனையில ரத்த பிரிவுல உள்ள 2 பேரையும், மேலும் இந்த ரத்த பிரிவு சம்பந்தமான ஆலோசகர் ஒருத்தரையும், மொத்தம் 3 பேரை வந்து இயக்குனர், இணை இயக்குனர், மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் மனோகரன் வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காரு. தேவப்பிரியன்.
கணேஷ்நாத், அந்த கர்ப்பிணி பெண் ஒரு கலப்பு திருமணம் செய்து கொண்டவங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது அந்த கர்ப்பிணிக்கு இதுதான் முதல் குழந்தையா? அவங்களுக்கு என்ன விதமான கூட்டு மருந்து சிகிச்சை கொடுக்கலாம்? எய்ட்ஸால பாதிக்கப்பட்டவங்களுக்கு போதிய சத்தான உணவு கொடுத்தாலோ போதிய அளவுக்கு மருத்துவ வசதி இருந்தாலோ அவங்க நீண்ட காலத்துக்கு வாழ முடியும் அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்துடைய பேச்சு. அவங்களுக்கு மருத்துவ சுகாதாரத்துறை தரப்புல ஏதாவது உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கா? என்னென்ன மருத்துவ சிகிச்சை கொடுக்க தயாரா இருக்காங்க? இழப்பீடு ஏதாவது கொடுக்க தயாரா இருக்காங்களா? அவங்க குடும்பம் என்ன மாதிரி இதை அணுகியிருக்காங்க இது வரைக்கும்?
அதாவது தேவப்பிரியன், அவங்க இந்த பாதிப்புல இருந்து அவங்க இன்னும் மீளனே சொல்லலாம். அதாவது உடல் ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியாகவும் பெரிய அளவுல அவங்க குடும்பமே இன்னைக்கு பாதிச்சிருக்கு. அவங்களுடைய கணவர் சொல்லும் போது நாங்க வந்து கலப்பு திருமணம் பண்ணி அரசு வந்து கலப்பு திருமணத்தை ஊக்கப்படுத்துது, அதுல நாங்க கலப்பு திருமணம் பண்ணி இன்னைக்கு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அரசு சார்ந்தே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நாங்க எங்க போவோம்? எங்களை வந்து ஒரு அரசே எங்களுக்கு ஒரு ஒரு பரிவிக்கிற நிலை எங்களை தள்ளி விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரிதான் அவர் வேதனையோட தெரிவிக்கிறாரு. மேலும் இது சம்பந்தமா நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு தொடர் சிகிச்சை அளித்தாலும் எங்களை ஒரு இவ்வளவு இப்படி ஒரு பாதிப்புக்கு இன்னைக்கு அரசு உள்ளாக்கிருச்சு அப்படிங்கிற வேதனையை தான் அவங்க தெரிவிக்கிறாங்க. மேலும் இது குறித்து நம்ம மருத்துவ இயக்குநர்கிட்ட கேட்கும்போது, இணை இயக்குநர்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த பெண்ணுக்கு முழு உயர் தர சிகிச்சை அளிக்கப்படும், மேலும் இந்த எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்ணுக்கு சிகிச்சை கொடுக்குங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, இது மிகப்பெரிய சவாலான விஷயம். இந்த விஷயத்தை நானே மேற்கொண்டுதான் இதை நாங்க பண்ண போறோம். இது வந்து எங்களுக்கும் இது ஒரு சவாலான விஷயம். நாங்க இதை முழு அந்த பொண்ணுக்கு வந்து கவனம் செலுத்தி அந்த பொண்ணு முழு ஆரோக்கியம் அடைகிற வரைக்கும் இல்ல அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்க நாங்க தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்ல, இரண்டு பேருக்கும் நாங்க அரசு வேலை தர முடிவு பண்ணியிருக்கோம். மேல அமைச்சர்கள்ட்ட தகவல் அனுப்பியுள்ளதாகவும் அங்கிருந்து உத்தரவு வந்துள்ளதாகவும் மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குனர் மனோகரன் தெரிவித்திருக்காரு.
ஹெச்ஐவி தொற்று இருக்கக்கூடிய ரத்தத்தை செலுத்திய கர்ப்பிணிக்கு அடுத்த கட்டமாக சிகிச்சை அளிக்க அரசு தரப்பில் முன்வந்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களை கொடுத்தீங்க கணேஷ்நாத். உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.